ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. என் பிள்ளையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு அள்ளித்தரவே சிவபெருமான் ஈசன் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள். என் பிள்ளையே, உனக்கான தேனான செய்தியை தான் உன் அப்பா நான் கொண்டு வந்துள்ளேன். உனது துயரங்கள் அனைத்தும் விரைவில் ஒரு முடிவுக்கு வரப்போகின்றது. தேவையில்லாமல் உன்னுடைய கண்களை நீ கலங்க வைக்காதே. மகிழ்ச்சியாக இரு. நான் இருக்கும் பொழுது எதற்காகவும் நீ கலங்கி நிற்காதே. என்னை மீறி உனக்கு எதுவும் நடக்கப் போவதில்லை. உன்னை நான் தேர்ந்தெடுத்து நான் வசிக்கும் இடத்திற்கு வரவழைத்தேன். எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் நீ கலங்காமல் இரு. என் வாக்கு என்றுமே பொய்யாகாது. எந்த சூழ்நிலையிலும் உன்னை நான் கைவிட மாட்டேன். நம்பிக்கையோடு இரு. உனக்கு என்ன வேண்டும்? வேண்டியதை நீ எடுத்து செல். எனது கோவில் வாயிற் கதவுகள் உனக்காக எப்பொழுதும் திறந்திருக்கும். எது உனக்கு வந்து சேர வேண்டுமோ அது உன்னிடத்தில் தானாகவே வந்து சேர்ந்துவிடும். அனைவரும் வியக்கும் வண்ணம் நீ உன்னுடைய வாழ்க்கையில் உயரக்கூடிய கால நேரம் வந்துவிட்டது. நிம்மதியாக மகிழ்ச்சியாக இரு. உனது கர்ம பலன்கள் விலகப் போகின்றது. வாழ்க்கையில் பெயர் புகழ் பெற்று நீ உயரப் போகின்றாய். உன்னை இன்று வழிநடத்தி செல்லும் ஆசான் நான். நித்தியப்படி வழங்க நான் சற்று தயங்கி தயங்கி யோசித்து நின்றால் சற்று யோசித்துப் பார், என்ன நடந்திருக்கும்? நீ கேட்டு நான் செய்ய வேண்டிய அவசியமில்லை என்ற சூழ்நிலையிலும் நீ கடந்து வந்த பாதையை மறக்கக்கூடாது. உனக்காக நான் எல்லாம் செய்கின்றேன். என்னையும் எப்பொழுதும் நீ மறக்கக்கூடாது. நான் இருக்கின்றேன், கலங்காமல் இரு. உனது கண் முன்னால் தான் நான் அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய செயல்களில் மாற்றத்தை கண்டு என்னை முழுமையாக ஏற்றுக்கொண்டு என்னை காண நீ துடிப்பாய். அப்பொழுதுதான் நான் உன் கண் முன்னே தோன்றும் பொழுது உன்னால் பேச முடியாமல் கண்களில் ஆனந்த கண்ணீர் வழிய வாயடைத்து போவாய். இனி உனக்கு அனைத்தும் நல்லதாகவே நடக்கப் போகின்றது. நான் இருக்கிறேன். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.